வீடியோ எடுக்க நிப்பாட்டினேன், நல்லா இருப்பாரு. ஏன் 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 வயசு தெரியல விடுற செத்த நேரம் லீவு இருந்தீங்கன்னா கூட
கேவலமே.
அஞ்சு நிமிஷம் எடுத்தாலுமே ஓயாம வச்சு பாத்ரூம்ல வச்சு பார்க்கலாம், ஏதோ நடக்குது பார்க்கலாம். இதுக்கு ஏன் வச்சுக்கிட்டு இருக்க?
போடு
ஏய், இங்க வாமா, இங்க வாமா. யாரு? அண்ணே, யானே? இருங்கண்ணே, விடுங்க.
வருவேன்.
இல்ல பயப்படுங்க.
ஒழுங்கு ஒழுங்கா கைய வலிக்கு
இல்ல, நான் கையெல்லாம் தொட கூட மாட்டேன், கூட பேச மாட்டேன்.
போடு வடிவேலு.
சொல்லுமா.
நான் யார் தெரியுமா? பக்கா லோக்கலு.
சொல்லு.
தெரிஞ்சுக்க. பார்க்கதான் இப்படி நல்லா ஒரு கேமரா மட்டும் இல்லாம இருக்கட்டேன்.
இல்ல, எனக்கு ரூட்டு பஸ் பிடிக்கவே பிடிக்காது.
ஊட்டி பஸ்
அவன் பாட்டுக்கு புடுக்குன்னு கிளம்பி நேரா அதுல கொண்டு போய் எங்க மதுரையில ஏத்தனை கொண்டு வந்து
எதுல என்ன ஓடு மாட்டேங்க எடுத்து கையா விடு.
தூத்துக்குடியில தான் கொண்டு இறங்கிருவேன். ஆனா டவுன் பஸ் அப்படி கிடையாது.
டவுன் பஸ்
எங்க இருக்கோ
இன்னும் சொல்லவே இல்லை. ஆமா,
அது வரையும் வந்து உங்க இதுல வந்து ஏத்தி போயிடும்.
எதுல வந்து ஓ வாசல்ல வந்து
வாசல்ல வந்து ஏத்திட்டு போயிடும்.
நல்லா இருக்கீங்களா?
ஏத்திருக்க விடுவீங்க.
ஆமா, உங்க ஊர் என்ன, பேர் என்ன?
இங்க பாருங்க, எங்க ஊர் பேர்லாம் கேக்குறீங்களா? மாமனா மச்சானா அறிவு கட்டவன், அண்ணனா தம்பியா மான கட்டவன், அவனா இவனா பலமா பாத்திரமா இல்ல எங்க வீட்டு
யார பத்தி என்ன வார்த்தை கேட்டா?
ஒன்னா பாத்துதான்.
தாங்கள் யார் என்று தெரியுமா உனக்கு?
யார் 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 யார்?
முற்றும் தெரிந்த முனிவர். முனிவர்
ஏய் முனிவரா இல்ல முனவரா?
சொற்சுவை பொருள் சுவை அனைத்தும் ஊட்டி உன் சுந்தர தமிழிலே பாட்டு செய்து செந்தமிழ் கவி பாடும் புலவன் நடி.
புலவனா அவன் உழவனா?
புலவர் புலவர் தாங்கள் தாங்கள் யாரு கூதி பாரும்.
ஏய் ஊரு பாலும் அறிந்தது அறியாதது போட்டது போட்டது போடாதது அனைத்து அறிவா இந்த சேலத்து காளீஸ்வரி சக்கினா.
சேலம் காளீஸ்வரி காலை தூக்கு.
என்னது
இல்ல காளீஸ்வரி காலை தூக்கு.
காலெல்லாம் தூக்க மாட்டேன் பொழப்பேன். வரியா?
சரியா? சக்கம்மா அன்னையே தேவி, அடி ஆட்டமாடு காளீஸ்வரியே, நீ ஆடுவதெல்லாம் குற்றமும் இல்லை,
சொல்லுடா. கோவிந்தராஜா கோபாலராஜா கோவிந்தராஜா கோபாலராஜா.
ஆடுவதெல்லாம் குற்றமும் இல்லை, அவரை கட்டியது குற்றமும் இல்லை, ஜாக்கெட்டு போட்டது குற்றமும் இல்லை. ஆனா ஒரு குற்றம் இருக்கு.
என்ன குற்றம்?
நீ உள்ளே போட்டிருக்காயே கருப்பு டவுசர், அதை மட்டும் கலட்டி தூக்கி எறிஞ்சிட்டு வந்து ஆறு மணி வச்சுக்க.
ஆமா,
புலவர்களெல்லாம் சேர்ந்து உனக்கு ஐம்பது கடப்பாரை அன்பளிப்பாக கொடுக்கும்.
ஐயோ, எனக்கு பத்தாது, எனக்கு அதெல்லாம் பத்தாது பத்தாது பத்தாது.
அத்தாடி ஐம்பது பத்தாது.
நான் நிறைய எதிர்பார்க்கிறேன்.
பெரிய அண்டாக்கா கப்பம் அப்புக்கா புத்தம் திறந்து கேட்டு
எல்லாமே உள்ள போனா புத்தி இல்லை.
அப்ப டைட்டானிக் கப்பலே உள்ள போயிருக்கீங்க.
எனக்கு இங்க பாரு, நான்லாம் பார்க்கதான் இப்படி என்ன ஒரு செகண்ட்ல நூறு குத்து குத்த முடியுமா?
அப்படியா? இந்த வேலையெல்லாம் வெட்டாதீங்க. முதல்ல நாங்க செஞ்சுக்கிறோம், அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது பேருக்கு அப்புறம் வர சொல்லுவோம்.
ஏ அதெல்லாம் இங்க பாரு, அதெல்லாம் இங்க இப்பெல்லாம் இப்பெல்லாம் காலம் எப்படி மாறி போச்சு தெரியுமா? எப்படி மாறி போச்சு தெரியுமா?
நாங்க கீழே படுத்திருக்கோம், நீங்க மேலே ஏறி அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
எப்படி நான் உண்மையெல்லாம் சொல்றேன்?
இல்ல, அதானே நடந்துக்கிட்டு இருக்கு முக்கால்வாசி இடத்துல. ஏண்டி எனக்கு தெரியாதா?
இங்க பாரு, இங்க பாரு, எங்க அப்பா காலத்துல அப்படி நடந்துச்சு.
ஏல தம்பி, ஆ ஒரு நூறுரூவா இடம் தம்பி.
எப்படி தெரியுமா? இங்க பாரு.